எங்களது நாட்டிலும் நல்ல ஒரு வேலை திட்டம் நாங்கள் வரவேற்கின்றோம். அதற்காக எங்களுடைய முழு ஆதரவை ஒத்துழைப்பையும் எந்த வேறுபாடும் இல்லாமல் தருவதற்கு ஆயத்தமாக இருக்கிறோம். இந்த வெள்ள அனர்த்தங்கள் ஏற்படுவதற்கு முக்கியமான காரணமாக இருப்பது டிரைனேஜ் அல்லது தண்ணி ஓடுகின்ற பாதைகள் அது சுத்தப்படாமல் இருப்பதுதான் அதிகமான இன்று இந்த வெள்ளப்பெருக்கு காரணமாகும். குறிப்பாக கிழக்கு மாகாணம் தொடர்ச்சியாக கடந்த 1-2 மாதங்களாக தொடர்ச்சியாக வெள்ளத்திலே மூழ்கி வருகிறது. ஒரு விதத்திலே கொஞ்சம் செய்தெடுக்க மீண்டும் வெள்ளப்பெருக்கு, மீண்டும் இரண்டாம் மூன்றாவது தடவையாக கடந்த 2-3 நாட்கள் வெள்ளப்பெருக்கு. அதே போன்று எதிர்வரும் வாரங்களிலும் இவ்வாறான மழைக்கான காரணங்கள் இருப்பதாக அறிவிக்கப்படுகிறது. ஆகவே கௌரவ தவிசாளர் அவர்களே, உள்ளூராட்சி மன்றங்களை பலப்படுத்தி அந்த லோக்கல் அத்தாரிட்டிஸ் ஊடாக இந்த டிரைனேஜ் அந்த இவளை கிளீன் பண்ணுவது, அந்த பிரதேசங்களிலே ட்ரீ பிளான்டிங் மரங்களை நாட்டுவது, அந்த கிராமங்களை அழகுபடுத்துவது, ஆகவே இந்த வேலை திட்டங்களினூடாக அந்த உள்ளூராட்சி மன்றங்களை பலப்படுத்துவதனூடாக இதனை செய்ய முடியும். கடந்த வாரம் பெய்த 2-3 நாட்களாக தொடர்ச்சியாக பெய்த மிக மோசமான மழை நேற்றும் இன்றும் அம்பாறை சேனநாயக்க சமுத்திரம் திறக்கப்பட்டதால் அநேகமான பிரதேசங்கள் வயல்கள் இன்று அழிக்கப்பட்டிருக்கிறது. ஆயிரக்கணக்கான ஏக்கர் வெள்ளாமைகள் வெட்டுவதற்கு ஆயத்தமாக இருந்த நிலையிலே முழுமையாக வெள்ளத்திலே மூழ்கியிருக்கிறது. அம்பாறை மாவட்டம், மட்டக்களப்பு மாவட்டம், திருகோணமலை மாவட்டம், பொலன்னறுவை இந்த 4 மாவட்டம் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது தவிசாளர் அவர்களே. ஆகவே இது தொடர்பிலே இவர்களுக்கான விசேட ஒரு கொடுப்பனவை செய்ய வேண்டும். அந்த மக்கள் கடும் கஷ்டங்களுக்கு மத்தியிலே செய்த அந்த தொழிலிலே ஏற்பட்டிருக்கின்ற பாரிய இழப்புக்கு அரசாங்கம் உரிய இழப்பீடுகளை கொடுக்க பற்றி நான் சொல்லி வைக்க விரும்புகிறோம். கிட்டத்தட்ட சிங்கப்பூர் இந்த Clean Sri Lanka கன்செப்டிலே 25 வருடங்களுக்கு மேல் போனது அவர்களுக்கு அந்த நிலை அடைவதற்கு ஒரு சிறிய நாடு. ஆகவே எங்களது நாட்டிலும் நல்ல ஒரு வேலை திட்டம் நாங்கள் வரவேற்கின்றோம். அதற்காக எங்களுடைய முழு ஆதரவை ஒத்துழைப்பையும் எந்த வேறுபாடும் இல்லாமல் தருவதற்கு ஆயத்தமாக இருக்கிறோம். என்றால் இந்த நாடு அவ்வாறான ஒரு மாற்றத்துக்கு கொண்டு போக வேண்டும். நாட்டு மக்கள் ஒரு புதிய மாற்றம் வர வேண்டும், எல்லாவற்றிலும் கிளீன் வர வேண்டும், ஒரு புதிய இலங்கையை கட்டி எழுப்ப வேண்டும் என்கின்ற அந்த உணர்விலே தான் வாக்களித்தார்கள். 76 ஆண்டு இருந்த அரசாங்கத்தை தூக்கி எறிந்து புதிய கட்சி ஆட்சி கொண்டு வந்திருக்கிறார்கள். அதை நாங்கள் அந்த இளைஞர்களுடைய உணர்வுகளை நாங்கள் மதிக்கின்றோம். அந்த உணர்வுகளுக்கு ஏற்ப இந்த மாற்றத்தை உண்மையிலேயே அரசாங்கம் அடைய வேண்டுமாக இருந்தால் இதற்கான உத்தியோகத்தர்களுக்கான பயிற்சி வகுப்புகள் நடத்த வேண்டும், அவர்களுக்கு தொடர்புடைய தெளிவுகளை செய்ய வேண்டும், உள்ளூராட்சி மன்றங்களை முழுமையாக நீங்கள் பயன்படுத்த வேண்டும்.
කාලය අවසానයි මන්ත්‍රීතුමනි.
அவ்வாறு செய்கின்ற இந்த வேலை திட்டத்தை மிகச் சிறப்பாக செய்து உண்மையிலேயே இந்த நாட்டை ஒரு Clean Sri Lanka என்கின்ற குறைந்தது 10-15 ஆண்டுகளுக்குள்ளாவது நாங்கள் அந்த மனநிலையிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து நாட்டை கட்டியெழுப்ப முடியும்.